மறைந்த நடிகர் விஜயகாந்தின் நடிப்பில் ஏப்ரல் பதினாலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வெளிவந்த படம் தாங்க நம்ம கேப்டன் பிரபாகரன். இந்த படம் நடிகர் விஜயகாந்துக்கு மட்டும் இல்லாமல் பல பேரோட இதில் நடிச்சிருக்கிற பல பேரோட வாழ்க்கைக்கு திருப்பு முனையாக அமைஞ்சதுங்க. இது நடிகர் விஜயகாந்தின் நூறாவது படம். இந்த படத்துல தான் நடிகர் மன்சூர் அலிகான் வீரபத்திரன் அப்படிங்கிற கேரக்டர்ல வில்லனா நடிச்சிருப்பாரு. இதுதான் இவருடைய முதல் படம். இந்த படத்துக்கு அப்புறமா நிறைய படங்கள்ல இவர் வில்லனா நடிச்சிருக்காரு. அதே மாதிரி வில்லனா நடிச்சுக்கிட்டு இருந்த நடிகர் சரத்குமார் இந்த படத்துல நண்பன் கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாரு. இந்த படத்துக்கு அப்புறமா தான் அவருக்கு கதாநாயகனா நடிக்கிற வாய்ப்புகள் கிடைச்சது. இயக்குனர் ஆர் கே செல்வமணியின் இயக்கத்தில் இசையமைப்பாளர் இளையராஜாவின் இசையில் வசனகர்த்தா லியாகத் அலிகானின் வசனங்களில் வெளிவந்த இந்த படத்தின் மூலமாகத்தான் நடிகர் விஜயகாந்துக்கு கேப்டன் அப்படிங்கிற பட்டமும் கிடைச்சதுங்க. இந்த படத்துல வர்ற வசனங்களுக்காகவே தனியா ஆடியோ கேசட் எல்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எத்தனையோ ஆக்ஷன் படங்கள்லாம் வந்திருக்குதுங்க. ஆனாலும் முப்பத்தி நாலு வருஷங்களுக்கு அப்புறமா ரிலீஸ் ஆக போற கேப்டன் பிரபாகரன் படத்திற்காக இன்னுமே ரசிகர்கள் காத்திருக்காங்க. இந்த படத்துல வர்ற சண்டை காட்சிகள் எல்லாமே நடிகர் விஜயகாந்த் அவர்கள் டூப் போடாம நடிச்சதாங்க. இந்த படத்துல வர்ற நிறைய காட்சிகள் காடுகள்ல தான் எடுத்திருப்பாங்க. அப்படி காடுகள்ல எடுக்கும்போது நிறையவே ரிஸ்க் எடுத்து தான் அவங்க நடிச்சிருந்தாங்களாம். அதே மாதிரி இந்த படத்துல வர்ற ஆட்டமா தேரோட்டமா அப்படிங்கிற பாட்டு இப்போ வரைக்கும் இன்னும் மக்கள் மத்தியில பிரபலமா தாங்க இருக்கு. இந்த பாட்டுக்கு நடிகை ரம்யா கிருஷ்ணன் டான்ஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்களுமே இந்த பாட்டுக்கு அப்புறம் இன்னுமே பிரபலமானாங்க. இந்த படம் அடுத்த மாதம் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி நடிகர் விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாள் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போதாங்க. இந்த படத்தோட வெற்றியின் நினைவாகத்தான் விஜயகாந்த் அவங்களோட மூத்த பையனுக்கு விஜய பிரபாகரன் அப்படின்னு பேர் வச்சாராங்க. இந்த படம் இப்போ உள்ள தொழில்நுட்பத்தில், அதாவது ஃபோர் கே ரெசல்யூஷனில் seven point one surround sound சிஸ்டமில் இப்போ உள்ள படங்களை மாதிரியே டிஜிட்டல் மயமாக வெளியிட போகிறாங்க. மக்கள் மத்தியில் மவுசு குறையாத இந்த படத்தை பார்க்கறதுக்கு மக்களே நீங்கள் தயாரா? உங்களோட பதில் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.